ஞானவேல் டைரக்ஷன்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்புல பிரம்மாண்டமா உருவாகி இருக்க வேட்டையன் படத்தோட ஒவ்வொரு கதாபாத்திரமா ரிலீஸ் பண்ண போறதா படத்தோட குழு அறிவிச்சிருக்காங்க. வேட்டையன் படத்துல ரித்திகா சிங் அவர்கள் ரூபான்ற கேரக்டர்ல நடிச்சிருக்கதா அறிவிச்சிருக்காங்க. அதோடவே ரித்திகா சிங்கோட சின்ன கிளிம்ஸ் வீடியோவும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க வேட்டையன் படத்தோட ப்ரொடக்ஷன். ஞானவேல் டைரக்ஷன்ல super star Rajinikanth, Bollywood super star Amitabh Bachchan, lady super star Manju Warrier நடிப்புல உருவாகி இருக்க வேட்டையன் படத்தோட இசை வெளியீட்டு விழா சென்னையில வர 20ஆம் தேதி நடக்க போறதா படத்தோட குழு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஒரு வழியா லால் சலாம் படத்தோட தொலைஞ்சு போன ஹார்டிஸ்க கண்டுபிடிச்சாங்க போல. படம் சீக்கிரமா ஓடிடில ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க ஓடிடில பாக்குற காட்சிகள் கம்ப்ளீட்டா வேற மாதிரி இருக்கும். இதுதான் நான் எழுதின ஒரிஜினல் கதைன்னு சொல்லி ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சொல்லியிருக்காங்க. ஆர்ஜே பாலாஜி டைரக்ட் பண்ணி மாபெரும் வெற்றி அடைஞ்ச மூக்குத்தி அம்மன் பார்ட் 2 sundar c direct பண்ண போறதா அறிவிச்சிருக்காரு. அதுலயுமே நயன்தாரா தான் ஹீரோயினா நடிக்க போறாங்களாம்.
சூர்யா நடிப்புல பிரம்மாண்டமா உருவாக இருக்க வாடிவாசல் திரைப்படத்தோட அனிமேஷன் காட்சிகளை உறுதி செய்வதற்காக லண்டன் போக இருக்காரு டைரக்டர் வெற்றிமாறன் அவர்கள். இந்த படத்துல பல லட்சம் செலவு பண்ணி அனிமேஷன் காட்சிகளை வடிவமைக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. படம் டிசம்பர்ல விடுதலை 2 ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் படத்தோட பணிகள் தொடங்கும்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க.